ஃப்ரெண்ட்ஸ், மக்களுடைய தேவை என்ன, மக்கள் எந்த விஷயம் கிடைக்காம அவதிப்படுறாங்க, அல்லல் படுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னாலே நம்மளால் ஒரு புதிய ப்ராடக்டை கண்டுபிடிக்க முடியும், ஒரு புதிய பிஸ்னஸை ஸ்டார்ட் அப் பண்ண முடியும். இதற்கு எக்ஸாம்பிளாக தான் ஒரு புதிய ப்ராடக்டை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ மூலியமாக பாருங்கள். நம்மெல்லாம் ஐந்து வேளை தொழுகைக்கு வேண்டிட்டு masjidுக்கு போகும்போது நம்ம உதவு செய்யும்போது ஏதாவது ஒரு வாஷ் பேஷனில் உதவு பண்ணோம்னாக்கா நமக்கு அந்த கால் கழுவுவதற்கு ரொம்ப கஷ்டமாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒன்றில் காலை உயர்த்தி தூக்கி வாஷ் பேஷன் வச்சுட்டு கழுவணும், அல்லது நம்ம வேறு ஏதாவது பைப்பு கீழ்ப்பக்கமாக ஏதாவது பைப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து அங்கேருந்து மூவ் ஆகி போய் கழுவுறது உண்டு. அந்த பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுற மாதிரி தான் ஒரு புதிய ப்ராடக்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இரண்டு தினங்களுக்கு முன்னால் நான் saudiarabia வில் ஒரு பள்ளியில் பார்த்தேன். வாஷ் பேஷனோடு சேர்ந்து கால் கழுவுவதற்கான அந்த பைப்பும் அட்டாச்மெண்ட்டு ஒரு புதிய ப்ராடக்ட் வந்திருக்குது. ஏதோ ஒரு நபருடைய மனசில் உருவான எண்ணம் தான் இந்த இப்படி உதவி செய்யும்போது அந்த கால் கழுவுறதுக்கு வேண்டிட்டு ஒரு பைப் கீழே தேவைப்படுங்கிற அந்த உருவான ஒரு எண்ணம் தான் இந்த புதிய ப்ராடக்டை உருவாக்குறதுக்கான ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கும். சென்ற வாரம் பார்க்கும்போது ஒரு பள்ளியில் வாஷ் பேஷனுக்கு கீழே அவங்க மேனுவலாட்டே பைப்பு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க கால் கழுவுறதுக்காண்டி. அதையும் நம்ம பார்க்க முடிஞ்சு. ஸோ மக்களுடைய தேவை என்னன்னு கண்டறிங்க, அதை நிவர்த்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புதிய ப்ராடக்ட் தானாகவே உருவாகும். Thank you.